Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் இனியன் ராபர்ட் அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
காங்கிரஸ் கமிட்டியுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகி மக்களிடையே நல்லா வரவேற்பு இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் பார்க்க முடியுது. நீங்க எதிர்பார்த்த வரவேற்பு கிடைச்சிருக்கா சார்? எந்தெந்த திட்டங்கள் கிடைச்சிருக்கு?
நிச்சயமா ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த தேர்தல் அறிக்கையினுடைய தீம், அதனுடைய முழக்கமாக மூன்று இருக்கிறது. என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா nyay patra, அது தமிழ்ல நீதிக்கான உத்தரவாதம். இது என்ன நீதினு கேட்டீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல உள்ள பொருளாதார நீதி, அரசியல் நீதி மற்றும் சமூக நீதி, இந்த மூன்று நீதியினுடைய அடிப்படையில தான் இந்த தேர்தல் அறிக்கை கட்டமைக்கப்பட்டது. அப்ப அந்த அடிப்படையில நாங்க காங்கிரஸ் கட்சி முன்வைத்திருக்கின்ற பல திட்டங்கள் இந்த அறிக்கைகள்ல இருக்கு. அது இந்தியாவினுடைய சமூக பொருளாதார சமூக அரசியல் சார்ந்த முன்னேற்றத்திற்காக கட்டமைக்கப்பட்டது. அண்ட் ரெண்டாவது, இந்த 10 ஆண்டு கால bjp ஆட்சினால ஏற்பட்ட பிரச்சனைகள், இந்த இழப்புகள், இதெல்லாம் சரி செய்யக்கூடிய அளவுல கூட இந்த அறிக்கை வந்து பேசுது. அந்த அடிப்படையில நாங்க என்ன சொல்லியிருக்கோம், உடனடியாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே செயல்படுத்தக்கூடிய திட்டங்களாக சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து தலைவர் rahul gandhi பேசியிருக்கிறார். ஏன்னா 2026ல டீலிமிட்டேஷன் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. டீலிமிட்டேஷன் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு மக்கள் தொகை வேணும். மக்கள் தொகையை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேர்த்து நம்ம சாதி வரி கணக்கெடுப்பு எடுத்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு இந்த சமூக நீதி சார்ந்து தேவையை வந்து பூர்த்தி பண்ணும். அப்போ இது சோசியோ எக்கனாமிக் காஸ்டஸ் தேவை முதல்ல வருது. அதே மாதிரி வேலையின்மை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. வட இந்தியால இளைஞர்களுக்கு பெரிய பிரச்சனையே வேலையின்மை தான். அப்போ நாங்க எங்களோட தேர்தல் அறிக்கையில நாங்க என்ன பேசியிருக்கிறோம்னா, ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு பட்டதாரிக்கோ அல்லது ஒரு பட்டயதாரிக்கோ டிப்ளமோ படிச்சவங்களுக்கும் நாங்க வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் முறைப்படி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். நாங்க bjp மாதிரி வாயில வடை சுடல. எப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு 2 கோடி வேலைவாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னா நாங்க வாயில வடை சுடல. யதார்த்தமாக பிராக்டிக்கலாக எப்படி இந்தியாவுல வேலையின்மையை சரி செய்ய முடியும், எப்படி ஒரு இளைஞருக்கு திறன் மேம்பாட்டை கொடுக்க முடியும் என்கிற ஒரு அறிவுபூர்வமான ஒரு வழிவகை அதுல இருக்கு. என்ன சொல்றோம், கல்லூரி முடிக்கும் பொழுது ஒரு இளைஞருக்கு கல்லூரிக்கே போய் இந்த பிளேஸ்மெண்ட் மூலமாக ஒரு நிறுவனத்துல ஒன்றிய அரசினுடைய HR ministry மூலமாக நாங்க அவங்களை அப்ரெண்டிஸாக பணியமர்த்துவோம். ட்ரைனிங் பீரியட் ஒரு வருஷம். அந்த ட்ரைனிங் ஒரு வருஷம் பீரியடுக்கு அவங்களுக்கு மாதம் 8,500 ரூபாய் வரைக்கும், அதாவது வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசு உத்தரவாதம் அளிக்குது. இது அரசே கொடுக்கும். அப்போ இந்த பயிற்சி காலத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய திறன் மேம்பாட்டுல கவனம் செலுத்துவாங்க. அந்த மாணவருக்கு, அந்த இளைஞர்களுக்கு அப்புறம் வேலை கிடைக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து மகாலட்சுமி திட்டத்தின் அடிப்படையில வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய். இப்ப இது எல்லாத்துக்கும் நிதி இருக்குதா அப்படின்னு bjp சார்ந்தவங்க கேட்கறாங்க. 3000 கோடிக்கு செலவச்சவங்க, 8000 கோடிக்கு சொகுசு விமானம் வாங்கினவங்க 10 லட்சம் ரூபாய்க்கு போட்டு வாங்குற அந்த காசெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கலாமே சார் நாங்க கேட்கிறோம்.
கண்டிப்பா.
இப்போ bjp ஆட்சியில நடந்த பல தேவையில்லாத செலவுகளை நம்ம சுருக்கி இருந்தோம்னா இந்தியாவுல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், பெண்களுக்கு நிதி ஆதாரத்தை உருவாக்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சிருக்க முடியும்ன்றதான் எங்களுடைய தேர்தல் அறிக்கை குறிப்பிடுகிறது. அப்போ நீங்க இது வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கான ஒரு விஷயமாக இருக்கு. லாங் டேர்ம் தொலைநோக்கு பார்வையில நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. குறிப்பாக வந்து உங்களுக்கு தனியார் துறையில் இடஒதுக்கீடு நாங்க பேசியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கு தாராளமய கொள்கை வந்ததுக்கு பிறகு அரசு துறையினுடைய வேலை வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது, தனியார் துறை வேலை வாய்ப்புகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கு. அதன் அடிப்படையில தனியார் துறையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாதான் இந்தியாவுல சமூக நீதியை நிலைநாட்ட முடியும் என்கிற ஒரு பார்வை அதுல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மனிதனே மனித கழிவை அகற்றுகின்ற ஒரு நடைமுறை இருக்கிறது, மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்.
ம்
அதை தடை விதிப்போம்னு சொல்லியிருக்கோம். தடை மட்டுமல்ல, அந்த தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வும் அளிக்கும்னு சொல்லியிருக்கோம். அப்போ இது எல்லாமே நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் காங்கிரஸ் அறிக்கை வந்திருக்கு.
ம்
நிறைய குடிமை சமூகங்களா இருக்கட்டும், நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களா இருக்கட்டும், பல பேர் சமூக செயற்பாட்டாளர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டு போகலாம், லாங் டேர்ம்லயும் ஷார்ட் டேர்ம்லயும் பண்றோம்.
ரைட். ம் சார், எல்லாத்துக்கும் இதை விட மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மாநிலங்களோட நலனை பத்தி பேசுறது, மாநிலங்களோட பங்களிப்பு இதுல இருக்கணும் அப்படின்னு பேசுறது வந்து ரொம்ப இதா பார்க்கப்படுது. காங்கிரஸ் எதிர்த்து தான் நிறைய மாநில கட்சி உருவானது அப்படின்ற வரலாறுலாம் இருக்கும்போது இந்த இடத்துக்கு நகர்ந்ததை பெரிய ஆச்சரியமா பாக்குறாங்க. எப்படி சார் அது சாத்தியம்?
இல்ல, உங்களுக்கு உலகத்துல உலக வரலாறு பல தடங்களை தாண்டி வந்திருக்கு. மன்னராட்சி முறை, நிலப்பிரபுத்துவ கட்டமைப்பு, அப்புறமா காலனி ஆதிக்கம், அப்புறம் தேசியவாதம், இப்ப கூட்டாட்சி தத்துவம். உலகம் முழுக்கும் பேசுகின்ற ஒரு முற்போக்கான சிந்தனையாக கூட்டாட்சி தான் இருக்கிறது.
ம் ரைட்.
அப்போ இந்திய ஒன்றியம் என்பது பல தேசிய இனங்களின் கூட்டமைப்பு என்கிற ஒரு கருத்தியலை காங்கிரஸ் புரிந்து கொண்டது, காங்கிரஸ் நம்புகிறது.
ம்
இந்தியாவுல மொழிவாரி மாநிலங்களை உருவாக்கியது காங்கிரஸ் தான்.
ம்
அப்பொழுதே ஏற்பட்ட புரிதல், அந்த புரிதல் இந்த பரிணாம வளர்ச்சி அடைகிறதுக்கு இவ்வளவு காலம் ஆயிருக்கு. அதன் அடிப்படையில் 70 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த காங்கிரஸ் வந்து மாநில உரிமைகள் குறித்து தீவிரமாக ஆழமாக பேசுகிறது.
கண்டிப்பா.
உங்களுக்கு நீட் தேர்வு, தமிழ்நாடினுடைய பல ஆண்டு கோரிக்கையாக இருந்த நீட் ரத்து என்பது காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. ஏன்னா பொதுவாகவே இந்த bjp சார்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காங்கிரஸ் தான் நீட்டு கொண்டு வந்தது, காங்கிரஸ் தான் நீட்டு கொண்டு வந்தது, நாங்க வந்து இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படிம்பாங்க. திமுக கூட்டணியில் இருக்கே முரண்பாடு இல்லை இல்லையம்மா. தமிழ்நாடினுடைய நீண்ட நாள் கோரிக்கையா இருந்த புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, அதே மாதிரி கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வரணும் என்பது, நீட் எதிர்ப்பு, இதெல்லாம் தெள்ள தெளிவாக எழுதப்பட்டிருக்கின்றன.
தெல்ல தெளிவாக எந்த விதமான சந்தேகத்தும் ஐயப்பாடுக்கும் உட்படுத்தாமல் தெல்ல தெளிவாக மாநில உரிமைகள் குறித்து எழுதப்பட்டிருக்கு. அப்போ சர்வதேச அரங்குல கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அந்த முன்னேற்றம், அது இந்தியாவில் அதனுடைய தாக்கம், அதன் மூலமாக மாநிலங்களுடைய வளர்ச்சி, அதன் மூலமாக தான் இந்திய ஒன்றியத்துக்கான வளர்ச்சி என்கிற ஒரு புரிதல் வந்திருக்கு. இதற்கு பிறகு தேசியம் என்கிற ஒரு சிந்தனை மாநிலங்கள் மூலமாகத்தான் பார்க்கணும் என்கிற ஒரு புரிதல் வந்திருக்கு. அந்த அடிப்படையில நாங்க இதனை எழுதியிருக்கிறோம். நான்
ரைட் சார், மக்கள் மத்தியில பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பெட்ரோல் டீசல் விலை மற்றும் கேஸ் விலை பத்தின எந்த அறிவிப்பும் இல்லை. அது எப்படி சார், ஏன் அது விடுபட்டு போச்சு?
அது ரொம்ப வேடிக்கையான ஒண்ணு. பொதுவா bjp என்ன சொல்லுவாங்கன்னா, விலைவாசி ஏறும் பொழுது இந்த மோடி ஆட்சி 10 ஆண்டுகள்ல எப்பொழுதெல்லாம் பெட்ரோல் விலை ஏறுதோ அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, பெட்ரோல் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்றின, விலை குறையும் போது நாங்கள் தான் விலை குறைச்சோம்.
ம்
நீங்க எப்படியா விலை குறைக்க முடியும்? எண்ணெய் நிறுவனம் ஏத்துனாங்கன்னா அவங்க தானே குறைக்க முடியும். அப்ப நீங்க குறைக்கிறீங்கன்னா என்ன நடக்குது நடுவுல?
ம்
நீங்க வரி சீர்திருத்தம் செய்றீங்க. வரி சீர்திருத்தம் செய்யறதுனால சந்தை பொருளுக்கு உட்பட்டு இருக்கின்ற விலை குறைகிறது. இதுதான் பிராக்டிகல். அப்போ உங்களுக்கு நாங்க எங்களுடைய கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில பொருளாதாரம் என்கிற ஒரு பிரிவுல நாங்க இந்த வரி கொள்கையை சீர்திருத்தம் செய்வோம்னு எழுதியிருக்கோம். செஸ்ஸை ஒழிப்போம்னு சொல்லியிருக்கோம். மறைமுக வரியை குறைப்போம்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதெல்லாம் செய்யறதுனால பெட்ரோல் விலை தானா குறையணும், சரிங்களா?
ம் ரைட்.
பெட்ரோல் விலையை சோமாரித்தனமான பார்வை அது.
இருந்தாலும் அந்த கேட்சி வேர்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்ல.
அப்போ அறிவுபூர்வமாக பொருளாதார புரிதலோடு வரி சீர்திருத்தம் செய்வோம் அப்படின்னு சொல்றது, செஸ்ஸை ஒழிப்போம்னு சொல்றது, மறைமுக வரியை கட்டுப்படுத்துவோம்னு சொல்றது எல்லாமே இந்த கேஸ், பெட்ரோல், டீசல் விலையை குறைப்போம், மக்களுக்கு அந்த பாரத்தை சுமையை நாங்க சுமத்த மாட்டோம் என்கிற ஒரு புரிதல் தான்.
ரைட். ஆனா இது வந்து இன்டைரக்டா தான் இருக்கு. ஆனா டைரக்டா நீ அந்த வார்த்தையை சொல்லியிருந்தா அது இன்னும் போய் ரீச் ஆயிருக்குமா அப்படிங்கிற ஒரு வாதம் தான் முன்வைக்கப்படுது. ஓகே, அடுத்து EW.
இல்ல டைரக்டா சொல்ல முடியாது, டைரக்டா சொல்ல முடியாது. ஏன்னா பெட்ரோல் விலையை அரசு குறைப்பதல்ல, நிறுவனங்கள் தான் குறைக்கிறாங்க, அரசு வரியை தான் குறைக்குது என்கிற ஒரு புரிதலோட நாங்க சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
அது விளக்கத்தை நாங்க கொடுக்குறோம். ஊடகங்கள்ல இந்த கேள்வி எல்லாருமே எங்ககிட்ட கேட்கறாங்க, அதுக்கான விளக்கத்தை நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ரைட் சார், அடுத்து EWS வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் வந்து அமல்படுத்தப்படும் ஒரு அறிவிப்பு வழியே இருக்கு. ஆரம்பத்தது வரும்போதே வந்து பொருளாதாரத்தின் அடிப்படையில ஒரு இடஒதுக்கீடா அப்படிங்கிற கேள்விதான் எல்லாமே எதிர்த்தாங்க. இப்ப அதை காங்கிரஸே கையில எடுத்திருக்கு, எல்லா கம்யூனிட்டிக்கும் அப்படிங்கிறத பரவல் படுத்துறாங்க. ஒரு கம்யூனிட்டி மட்டும் இல்ல, எல்லா கம்யூனிட்டிக்கும் அப்படிங்கிறது. இது எப்படி சார் புரிஞ்சுக்கணும் நாம?
இல்ல உங்களுக்கு இந்த இன்னைக்கு bjp கொண்டு வந்திருக்கின்ற இடபிள்யூஎஸ்க்கும் காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்ட இடபிள்யூஎஸ்க்கும் பெரிய முரண்பாடு இருக்கு.
ம்
bjp-யினுடைய இடபிள்யூஎஸ், அது பொருளாதார நலிவடைந்தோருக்கான இடஒதுக்கீடு என்பது வெர்டிக்கலா இருக்கு. அதாவது ஓபிசி, எஸ்டி இவங்களுக்கு நிகராக இடபிள்யூஎஸ் பாக்குறது இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம், இது சமூக அநீதி.
ம் ரைட்.
ஆனா இந்த இடபிள்யூஎஸ் காங்கிரஸ் தன்னுடைய அறிக்கையில சொல்லக்கூடிய இடபிள்யூஎஸ் வெர்டிக்கலா இல்லாம ஹரிசான்டலா இருக்க. எப்படின்னா உங்களுக்கு ஓபிசிக்குள்ள பெண்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி இருக்கு, அதே மாதிரி ஓபிசிக்குள்ள இடபிள்யூஎஸ் இருக்கும், எஸ்சிக்குள்ள இடபிள்யூஎஸ் இருக்கும், எஸ்டிக்குள்ள இடபிள்யூஎஸ் இருக்கும்.
ஓகே. ம் ம் ஓகே.
இது ஒரு ஹரிசான்டலான ஒரு பார்வை, வெர்டிக்கலா நீங்க பார்க்க கூடாது. வெர்டிக்கலா பார்த்தா சமூக அநீதி.
ரைட்.
இதையும் வந்து நாங்க அறிக்கையில தெளிவா எழுதுன்றது எங்களுடைய தவறுதான், ஒரு வருத்தம் இருக்கிறது. ஆனா அதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல எங்களை மாதிரியான ஆட்கள் இருக்கிறோம், நாங்க பேசித்தான் இருக்கோம்.
ரைட் சார், அடுத்து வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் கணக்கெடுப்பு, அதை தொடர்ந்து 2025 சட்டமன்ற தேர்தலிலேயே வந்து பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடு வந்து அமல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு சீக்கிரமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா, நிச்சயமா வர. இப்ப நீங்க 2024 எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கணிப்பு 2024ல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே சென்சஸ் எடுப்பாங்க. அது bjp வந்தாலும் சரி, இந்தியா கூட்டணி வந்தாலும் சரி, சென்சஸ் தேவையாக இருக்கிறது.
ம்
ஆனா அவங்க நோக்கம் வேற, பிஜேபியினுடைய நோக்கம் வேற, எங்க நோக்கம் வேற. அவங்க சென்சஸ் மட்டும்தான் எடுப்பாங்க, நாங்க கேஸ்ட் சென்சஸ் இருக்கும், socio economic caste census SECC நாங்க எடுப்போம். அவங்க சென்சஸ் மட்டும் தான் எடுப்பாங்க. இதான் வித்தியாசம். நாங்க SECC எடுத்து எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, எவ்வளவு OBC இருக்காங்க, எவ்வளவு SC இருக்காங்க, மக்கள் தொகை அடிப்படையில இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுகிறதா இல்லையா, டீலிமிட்டேஷன் எங்கெங்கெல்லாம் பண்ணணும், என்ன அடிப்படையில பண்ணணும், தென்னிந்தியாவினுடைய உரிமைகள் பாதிக்கப்படாமல் நம்ம அதை டீலிமிட்டேஷன் பண்ணணும்.
ரைட்.
ஏன்னா ஒருவேளை நீங்க வட இந்தியாவுடைய மக்கள் தொகை அடிப்படையில வட இந்தியாவுக்கு சீட்டு அதிகமா கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு சட்டம் ஒன்றிய அரசுல பாஸ் பண்ணும்போது தென்னிந்தியாவினுடைய ஒப்புதல் இல்லாம பாஸ் பண்ண முடியுமே?
ம் ம்
தென்னிந்தியா ஓட்டு போடாம வெறும் உத்தரப்பிரதேசம் பீகார் மட்டுமே ஓட்டு போட்டு சட்டத்தை கொண்டு வந்துட முடியுமே? அப்போ அதுக்கு இடம் தரக்கூடாதுன்னு நாங்க வைக்கின்ற நோக்கம், நாங்க வைக்கின்ற கொள்கைகள் வேறாக இருக்குது bjp.
ரைட் சார், யாராலும் மறுதளிக்க முடியாத ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்கு. இதுல வந்து யார் யார் இன்புட் கொடுத்தாங்க? முக்கியமா rahul gandhi யோட பயணம் வந்து இதுல முக்கிய பங்கு செலுத்துறதா சொல்றாங்க. ப. சிதம்பரம் தலைவரா இருந்திருக்காரு. யாருடைய பங்கு அதிகமா இருக்கு? யார் யாரெல்லாம் இன்புட் கொடுத்தாங்க?
இந்த ரெண்டு விஷயம் நான் வந்து இதுல சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, எங்க தலைவர் rahul gandhi இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செய்தாரு. வடக்குல இருந்து தெற்குல இருந்து வடக்கு, கிழக்குல இருந்து மேற்கு போனார். அப்போ பல அமைப்புகள் பல மக்களை சந்திச்சாரு. அதன் மூலமாக பல கருத்துக்கள் இதுல இருந்து வாங்கப்பட்டன. ஒன்று. ரெண்டாவது, இந்த தேர்தல் அறிக்கை தலைவராக திரு ப.
ம்
சிதம்பரம் இருந்தாரு. அவர் எல்லா மாநிலங்களுக்கும் போனார், எல்லா பகுதிகளுக்கும் போய் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு வாங்கினாரு.
ம்
ஏன்னா பொதுவாகவே அறிக்கை எப்படி தயாரிப்பாங்கன்னா, டெல்லியில ஒரு க்ளோஸ் ரூம்ல உட்காந்து அறிக்கை எழுதிப்பாங்க சரிங்களா? க்ளோஸ் ரூம்ல உட்காந்து எழுதின அறிக்கை தான் காங்கிரஸ் அறிக்கையை வெளியில வரும். அந்த மாதிரிதான் நாங்க பார்த்திருக்கோம். ஆனா முதல் முறையாக களத்துக்கே போய் சென்று மாநில மாநிலம் வாரியாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போயிட்டு தேர்தல் அறிக்கையை செஞ்சு அதன் மூலமாக அந்த அறிக்கை வந்திருக்கு.
ம்
முழுக்க முழுக்க மக்களின் குரலாக இருக்கு. மக்களுடைய குரல் தான் உண்மையான ஜனநாயகமாக இருக்கு, வாய்ஸ் ஆஃப் பீப்புளாக இருக்கு. அதனாலதான் இவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்திருக்கு. நீங்க இன்னைக்கு டாக்டர் தொல் திருமாவளவன் சொன்ன மாதிரி இந்த இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் யார் யாருன்னு கேட்டாங்கல்ல, நாங்க அதான் சொல்றோம், இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான்.
ம் ரைட்.
இந்த தேர்தலுக்கு தான் இந்தியா கூட்டணி வேட்பாளராக இருக்கு போதும். அப்போ இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ bjp சைட்ல இருந்து இதுக்கு ஆப்போசிட்டா எந்த மாதிரியான கொள்கை, எந்த மாதிரியான ஒரு அறிக்கை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க?
நாங்க அவங்களுக்கு செக் வச்சிருக்கோம். செக், இந்த செக்மேட்டா மாறாம பாத்துப்பாங்க.
அதான்.
எப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்லிட முடியும், இந்த தேர்தல் அறிக்கையில இருக்க எந்த கருத்தையும் அவங்களால ஆதரிக்க முடியாது. ஏன்னா அவங்க கொள்கை இது எல்லாத்துக்கும் முரண்பாடான கொள்கை.
ம்
அவங்க அதிகபட்சம் என்ன சொல்ல முடியும்? அடுத்த வரக்கூடிய அவங்களோட தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோவிலை கட்டுவோம், இந்த ஊர்ல யூசிசி கொண்டு வருவோம், இந்த ஊர்ல சிஏ கொண்டு வருவோம், இப்படி இந்த கலவரத்தை ஏற்படுத்துவோம், இல்லைன்னா அக்கௌண்ட்ல 12 லட்சம் சொல்லியாச்சு, அடுத்து 30 லட்சம் போடுவோம், கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவோம், இப்படி ஏதாவது புதுசா ட்ரை பண்ணலாம், இல்ல கச்சத்தீவு மீட்போம், அப்படி ஏதாவது சொல்லுவாங்க. ஆனா அது எடுபடாதுல்ல சார். உங்க களத்துல மக்கள் கேட்பாங்களே, 10 வருஷம் ஆட்சி இருந்தீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்கல்ல.
Right.
அப்போ அதனால அவங்களுடைய தேர்தல் அறிக்கை செல்லா காசாக மாற்றம். இதுக்கு மேல bjp தேர்தல் அறிக்கை செல்லா காசு தான். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி தான் முதல் தேர்தல் அறிக்கை விடணும்.
ம்
ஆளுங்கட்சி தான் தேர்தல் அறிக்கை முதல்ல வரும், அப்புறம் தான் எதிர்கட்சி தேர்தல் அறிக்கை வரும்.
ம்
இந்த முறை எதிர்கட்சி முந்திக்கிச்சு, எதிர்கட்சி தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க.
right
இப்ப அவங்களுக்கு செக் வச்சாச்சு. இது செக்மேட்டா மாறுச்சுன்னா bjp க்ளோஸ் 2024 பொறுத்து பாப்போம்.
right right. Sir, BJP ஏதாவது ரியாக்ஷன் பார்க்க முடிஞ்சா? டெல்லியில இருந்து ஏதாவது ரியாக்ஷன்? அங்க தலைவர்கள் என்ன சொல்றாங்க?
டெல்லியில நேற்று எல்லா ஊடகங்களையும் பாருங்க, கதறிக்கிட்டு இருந்தாங்க, இது முடியாது அது முடியாது, பஞ்ச் ஆஃப் லைஸ் அப்படின்னு ஆங்கில ஊடகங்கள்ல இந்த பக்கம் போய் பேசுறாங்க.
ம்
இவ்வளவு நிதி ஆதாரம் எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. ஏன் சார் 3000 கோடிக்கு செலவச்சீங்க, 8000 கோடிக்கு சொகுசு விமானம் வாங்குனீங்க, அந்த காசுல கொடுக்கலாமே சார் ஏழை மக்களுக்கு காசு, சரிங்களா? கொடுக்கணும்னா கொடுக்கலாம்.
ரைட்.
இந்திய வருவாய்த்துறை இந்தியாவுக்கான வருமானத்துல பல விஷயங்கள் இருக்குது, சோர்சஸ் இருக்குது. நாங்க 2019 பேசியிருக்கோம். 2019 காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில நியாயம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுது, நியாய திட்டம். அந்த நியாய திட்டம் என்ன சொல்லும்னா, ஒரு குடும்பத்துக்கு மாதம் 6000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லும்.
ம்
அந்த 6000 ரூபாய் தர்றதுக்கான சோர்சஸ், ரெவன்யூ சோர்ஸ் என்னன்றதை நாங்க கொடுத்துருக்கோம். இது பாசிபிள். அன்னைக்கு 6000 ரூபாய், இன்னைக்கு 8500 ரூபாய். ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம்னா 8500 ரூபாய் ஒரு பெண்ணுக்கு கொடுக்க முடியும். அப்போ இதெல்லாம் கொடுக்க முடியும் திட்டங்கள் தான்.
ரைட்.
உங்களுக்கு கொடுக்க மனசு இருக்கான்றதான் கேள்வி.
ம்
உங்களுக்கு மனசு இல்லை. நீங்க 60 லட்சம் 60,000 கோடி நீங்க கார்பரேட் கம்பெனி தள்ளுபடி பண்ணீங்க. ஆனா நீங்க வந்து விவசாய கடன் தள்ளுபடி பண்ணா எப்படி காசு இருக்குன்னு கேட்பீங்க. கல்வி கடன் தள்ளுபடி பண்ணா உங்களுக்கு காசு இருக்கான்னு கேட்பீங்க நீங்க.
ம்
அப்போ உங்களுடைய புரிதல், உங்க மனநிலையே பிரச்சனை இருக்கு பாருங்க. இது வந்து வெறும் சித்தாந்தம் மட்டும் இல்லை, ஒரு மனநிலை சார்ந்த பிரச்சனை இது.
ரைட்.
என்ன பாக்குறேன்
ம் ரைட். எல்லாருக்கிட்டையும் காமனா கேட்கற கேள்விதான் இது. மீடியா வந்துட்டு இப்ப மோடி சைட்ல தான் அதிகமா இருக்குன்னு போது, அதை நீங்க இப்போ இந்த மாதிரியான ஒரு பல அறிவிப்புகளை வந்து எப்படி மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு எந்த மாதிரியான திட்டம் வச்சிருக்கீங்க?
அதுதான். இப்ப நீங்க மீடியா குறித்தும் அறிக்கையில வந்து சில கருத்துக்கள்லாம் பகிர்ந்திருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். வட இந்திய மீடியா, மோடி மீடியா சொல்லப்படக்கூடிய மீடியா, ஒட்டுமொத்த மீடியா மோடிக்கு வந்து ஜால்ரா போடக்கூட மீடியா தான் இருக்காங்க. அங்க வந்து நடுநிலையோ மக்களுடைய பிரச்சனையோ பேச தயாரா இல்லாத ஊடகம் தான் இருக்கு. அப்போ இந்த ஊடகங்கள்ல பேசக்கூடிய பல கருத்துக்கள் தவறான கருத்துக்கள், உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள், ஃபேக் நியூஸ் தான் தொடர்ச்சியாக பேசப்படுது. இல்லைன்னா டைவர்ஷன் நியூஸ் பேசப்படுது. ஒரு கொரோனா காலகட்டத்துல மக்கள் செத்துக்கிட்டு இருந்த பொழுது, இந்திய எல்லைய சீன ஆர்மி ஆக்கிரமித்த பொழுது, சம்பந்தமே இல்லாம இந்திய ஊடகங்கள், குறிப்பாக வட இந்திய ஊடகங்கள் சுசாந்த் சிங் ராஜ்புட் மரணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அந்த நடிகருடைய மரணம் தவறல்ல, அதை நீ காமிக்கணும், பேசலாம், ஒரு நாள் பேசலாம். ஆனா இந்த செய்தி வெளியில போயிடக்கூடாதுன்னு யூபியில பிணங்கள் எரிந்து கொண்ட அந்த காலகட்டத்தில் சம்பந்தமே இல்லாம இந்த சுசாந்த் சிங் ராஜ்புட் மரணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. பல தவறான கருத்துக்களை பரப்புனாங்க.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கு எங்க அறிக்கையில நாங்க என்ன சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஃபேக் நியூஸை கட்டுப்படுத்துறதுக்கு பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு அதிகாரம் அளிக்கப்படும். பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்க அமைப்பு.
ம் ம்
அப்ப அந்த அமைப்பு வந்து நிச்சயமாக இந்த மாதிரி ஃபேக் நியூஸை கட்டுப்படுத்துகின்ற பொறுப்புகளை வழங்கும். அதன் அடிப்படையில் அவங்க செயல்படுத்துவாங்க ஒரு கருத்து நாங்க சொல்றோம். ஏன்னா இதை நீங்க இப்ப கட்டுப்படுத்தல அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு bjp வளர்ந்ததே ஃபேக் நியூஸ்ல தான், bjp வளர்ந்துகிட்டு இருக்கிறதும் ஃபேக் நியூஸ்ல தான். bjp க்கு ஓட்டு போடுற பல பேரை நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில பேசுவாங்க, இல்ல அச்சத்தின் அடிப்படையில பேசுவாங்க. அந்த அச்சத்தையும் அந்த யூகத்தையும் ஏற்படுத்தினது இந்த சோசியல் மீடியாவும் மீடியாவும் வந்து தவறான கருத்துக்கள். சரிங்களா? அப்போ அந்த இன்செக்யூரிட்டி ஏற்படுத்துறது சோசியல் மீடியாவும் மீடியாவும். அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு. ஏன்னா நீங்க முன்னாடி மாதிரி புத்தகம் எடுத்து வாசிச்சது மூலமா கருத்துக்களை தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் நீங்க இல்ல. நீங்க ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ் பாத்தீங்கன்னாலே ஒரு கருத்து வந்துருது. அந்த ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ்ல வதந்தி தான் பரவ முடியும்.
ம்
தவறான கருத்தை ஷார்ட்ஸ் பரப்ப முடியும், ரீல்ஸ்ல பரப்ப முடியும். ஆனா ஒரு நல்ல கருத்தை, அதாவது ஆதாரங்களோட இருக்க கருத்தை நீங்க பரப்புறதுக்கு ஒரு டைம் தேவைப்படும், நேரம் தேவைப்படும்.
சரி சரி.
அதனால நாங்க இதெல்லாம் கொண்டு வரலாம்.
ம். பலருக்கும் நம்பிக்கை அளிச்சிருக்கிற ஒரு காங்கிரஸ் அறிக்கையை இப்ப பார்க்க முடியுது. அது எந்த அளவுக்கு செயல்படுத்துறீங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை பண்ணிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி, thank you.